தமிழ்நாடு விவசாயிகள் கூட்டமைப்பு இயக்கம் சார்பில் ஆயுத பூஜை நடைபெற்றது. கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலம் அருகே உள்ள சோமார்பேட்டையில் தமிழ்நாடு விவசாயிகள் கூட்டமைப்பு இயக்கம் சார்பில் ஆயுத பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையை தமிழ்நாடு விவசாயிகள் கூட்டமைப்பு இயக்கத்தின் மாநில தலைவர் நசீர் அகமது தலைமையில் நடைபெற்றது. மேலும் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் வேளாண்மை இணை இயக்குனர் பச்சையப்பன், ஓய்வு பெற்ற கல்வித்துறை அலுவலர் பன்னீர்செல்வம் ஆகியவர்கள் ஆயுத பூஜையில் கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டன. மேலும் இந்த பூஜையில் ராஜா, விமலா, ஜட்ஜ் சக்தி சங்கர், கார்த்திக், பூபதி, கோவிந்தராசன், ராஜேந்திரன், ஜோதிகண்ணன், மணிமேகலை, ஜெயலட்சுமி, இஸ்ரவேல், எல்லப்பன், பரசுராமன், ஜெயபால், பச்சையப்பன், கோவிந்தசாமி, முருகேசன், பெருமாள், நல்லவேடி, சம்பத், சரவணன், கன்னியப்பன், கண்ணையன், முத்து, மணிவண்ணன், முருகன், குண்டுமணி, தணிகாசலம், சந்திரசேகர், சீனிவாசன் ஆகியவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கிறியா?
அப்படியா? சந்து விடு, சந்து சந்து விடு, இப்படி வா.
வரல நசீர் பாய்.
நவுந்து நில்லுங்க அப்படியே. நவுந்து, நவுந்து. ஆ, ஆ, ஆ.
அதுக்கு ஒன்று வாங்கி பேசியிருக்கேன்.
எடுமா, எடுமா. அது அந்த அம்மா கொடுப்பா.